எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 30 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, திங்க போட்டு வருஷம். உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is மா பத்மாவதி. இவங்க நினச்சதை ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு பேச போகிறேன். நோ இல்லை, நாட் இல்லை, லேக் பற்றாக்குறை. ஸோ இல்லை இல்லை இல்லைன்ட்டு சொல்லாதீங்க. வீட்டில் இல்லாமலே போயிடும். இதுதான் உண்மை. மிளகாத்தூள் டப்பா காலியாக இருக்குது, சர்க்கரை டப்பா காலியாக இருக்குது அப்படி சொல்லுங்கள். ஓகேவா? இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லை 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 இல்லைன்னு சொன்னீங்கன்னா இல்லாமலே போயிடும். ஸோ அதனால் சமையலுக்கு தேவையான பொருட்கள் சிலது இல்லைன்னா அப்படி சொல்லி பழகாமல் சர்க்கரை டப்பா காலியாக இருக்குது, மிளகாத்தூள் டப்பா காலியாக இருக்குது அப்படி சொல்லணும். சரிங்களா? இப்படி தான் இருக்குன்னு சொல்லி பழகிக்கணும். இருக்கு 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 இப்படி சொன்னீங்கன்னா தான் தங்கும் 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 தங்கம் கூடும் தங்கும். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி நீங்கள் இந்த பதிவை பார்த்து கமெண்ட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, அது மாதிரி கிளாட் மகிழ்ச்சி தருணத்தை மறக்க முடியாது. உண்மைங்க, லைஃப்பில் நான் கற்றுக்கிட்டது இதுதான். எதையுமே இல்லைன்னு சொல்லி பழகாதீங்க. சரிங்களா? எப்படி சொல்லணும்? சக்கரை டப்பா காலியாக இருக்குது, மிளகாத்தூள் டப்பா காலியாக இருக்குது, உப்பு டப்பா காலியாக இருக்குது, அந்த மாதிரி சொல்லி பழகுங்க. இல்லைன்னு சொல்லி பழகுனீங்கன்னா இல்லாமல் போய்விடும். நாம் யார் என்பது அர்த்தம் இல்லை, நாம் யார் என்பது தான் அர்த்தம். ஓகேவா? ரெண்டுக்கும் பொருள் ஒன்று தான், பாவனை தான் வேற. மக்களுக்கு புரியாது ஒன்றும் இல்லை. உங்களை பற்றி யோசி, think about yourself. So லைஃப்பில் இல்லை இல்லைன்னு சொல்லாமல் இருக்கு இருக்குன்னு பழகுங்க. அதை எப்படி இருக்கும், அதை வந்து எப்படி சொல்லணும்னா, மிளகாத்தூள் டப்பா காலியாக இருக்குது, சர்க்கரை டப்பா காலியாக இருக்குது அப்படி சொல்லி பழகுங்க. ஓகே? பூஸ்ட் டப்பா காலியாக இருக்குது, ஹார்லிக்ஸ் டப்பா காலியாக இருக்குது அப்படி சொல்லி பழகுனீங்கன்னா தான் நாம் வீட்டில் இல்லை என்பதே இருக்காது. இருக்கு இருக்குன்னு சொல்லி பழகுங்க. தங்கம் கூட வைரமாக ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எப்படிப்பா கமெண்டில் போடுங்க, சரிங்களா? தங்கம் வாங்கிட்டு எப்படி வைரமாகும்? இருக்குது இருக்குது இருக்குது. மகாலட்சுமி நம் வீட்டில் தங்குவது ஒரு பெண் தேவதையை என்றும் நாம் வற்புறுத்தி பேசக்கூடாது, துன்புறுத்தி பேசக்கூடாது. ஒரு ஜென்ஸுக்கிட்ட கண்டிப்பாக பணம் தங்கணும்னா பெண்களை வணங்கி தான் ஆகணும். ஏன் என்று இந்த பதிவை நான் சொல்கின்றேன். மகாலட்சுமின்றவ ஒரு பெண் தேவி. ஸோ பெண், அவளே ஒரு பெண். ஓகே, மகாலட்சுமி என்றவங்க ஒரு பெண். அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டில் தங்கணும்னா கட்டின மனைவியை கண் கலங்காமல் வச்சு பார்த்துக்கணும், பாதுகாத்துக்கணும். அவங்க தான் உண்மையானவங்க. ஓகே, இந்த பதிவை பார்த்துட்டு இல்லை இல்லைன்னு சொல்லாமல் இருக்கு இருக்குன்னு சொல்லி பழகிட்டு உங்கள் கூட இருக்க கட்டின மனைவியை கண் கலங்காமல் பார்த்துக்கிட்டு அவங்கள ஆதரவு கொடுக்கறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ ஒரு பெண்களுக்கு கணவர் அமைவதும் தகப்பன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம். ஓகே, அவங்க வந்து நல்ல வழியில் போகணுன்னா ரெண்டு பேரும் வந்து நல்லவங்களாக அமைஞ்சிட்டா அவங்கள விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் கிடையாது. ஸோ அதனால் எவ்வளோ பெறவங்களாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமி தங்கணும்னா பெண் தெய்வத்தை வீட்டில் இருக்க பெண்களை மதித்து தான் ஆகணும். ஏன்னா மகாலட்சுமியே ஒரு பெண் தெய்வம் தான். அவள் வீட்டில் தங்கணும்னா பெண்களை மதிக்க வேண்டும். இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணத்தை வாழ்வில் மறக்க முடியாது. ஏனென்றால் ஒரு தாயும் ஒரு பெண்தான், கட்டின மனைவியும் ஒரு பெண்தான், மகாலட்சுமி தாயின்றவளும் ஒரு பெண்தான். நமக்கு பணம் தர மகாலட்சுமின்றவரும் ஒரு தெய்வ பெண்மணி தான். வீட்டில் இருக்க பெண்மணியை கண் கலங்காமல் வச்சு பார்த்துக்கிட்டாதான் மகாலட்சுமி குடியிருப்பாள் உங்கள் வீட்டில். That is my true உண்மையான பதிவு. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.